ஓம் சாலுவேசாய வித்மஹே பக்ஷிராஜாய தீமஹி தன்னோ சரப பிரச்சோதயாத். சரப காயத்ரி, சரப அஷ்டகம், சரப அஷ்டோத்திரம் இவைகளை ஓதி இன்று நான் ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்திலே நாம் சரபேஸ்வரை வணங்கும் போது நம்முடைய துக்கங்கள் எல்லாவற்றையும் உடனடியாக நீக்குகின்ற எப்பேற்பட்ட எதிரி எதிரிகளுடைய சதிகள் முறியடிப்பு வேளையிலே பதவி பறி போனாலும் வாழ்க்கையில் சுகம் கொடுக்கின்ற அற்புதமான இந்த சரபேஸ்வருடைய பூஜையானது மிக மிக முக்கியமானது. ஆகையினால் இன்று மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை சரபேஸ்வரர் பூஜை, தொடர்ந்து சங்கடகர சதுர்த்தியினுடைய பூஜையும் இருவிதமான அற்புதம் கிடைக்கின்ற நல்ல நாள். எப்பேற்பட்ட நோய் நொடி பில்லி சூனியம் அபிச்சாரம் செய்வினை மந்திரம் யந்திரம் தந்திரம் என்று சொல்வார்களே, அப்படி இருந்தாலும் மனநோய்க்கு தீர்வு கிடைத்து நிம்மதி மட்டும் கிடைக்கின்ற சங்கடங்கள் கஷ்டங்கள் கவலைகள் தனியும் போக்கின்ற சங் சங்கடகர சதுர்த்தி இன்று பிள்ளையாருக்கு பலவிதமான திரவியங்களால் அபிஷேக ஆராதனைகள் செய்து ஹோமங்கள் வளர்த்து புது வஸ்திரங்களை கொடுத்து பூணல் கொடுத்து இன்று பலவிதமான மோதகம், அப்பம், சுண்டல் இப்படி பலவிதமான பதார்த்தங்களை படைத்து கொடுப்பதனால் எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் அவைகள் தீர்ந்து நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்ற இரு பூஜைக்கு உரிய அற்புதமான தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி, தேய்பிறை சரபேஸ்வரர் பூஜை மிக மிக முக்கியமானது. பலமுறை இதை எடுத்து கூடி கூறியும் இப்பொழுது நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக நரிக்குடி யமனேஸ்வரர் யமனேஸ்வரனுடைய ஆலயமானது மகா சிவராத்திரியை முன்னிட்டு எல்லா விதமான முன்னேற்பாடுகள் நடந்து அருகில் உள்ள புதர்களெல்லாம் எடுத்து சுத்தம் செய்து புது தரை தளம் அமைத்து பக்தர்கள் அநேகமாக அதிகமாக வர இருப்பதால் ஏற்பாடுகள் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று சில அடியார்கள் முயற்சி எடுத்து அவர்களே வேலையை ஆரம்பித்து விட்டார்கள். ஆயினால் நம்மால் முடிந்த உபகாரம் நம் கூட்டு சேர்ந்து சில உதவிகள், பொருள் உதவிகள் இப்படி செய்வதும் எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தீர்க்கின்ற தர்மராஜர். இப்படி நமது வாத்தியார் சொல்லிய கண்டகி தீர்த்தம், யம தீர்த்தம், இரு தீர்த்தங்களை கொண்ட நரிக்குடி கோயிலுக்கு இப்படி சனிக்கிழமை மரண யோகம் கூடிய காலங்களிலே வழிபடுவதனால், யமதூபம் ஏற்றி வழிபடுவதனாலும் யம மண்டலத்தினுடைய தேவதைகள் நமக்கு வந்திருந்து ஆசீர்வதிக்கும். இதை கண் கண்ணார கண்கூடாக பார்த்த பலவர் எத்தனையோ தெய்வீக பக்தர்கள் இருக்கின்றார்கள். நமது ஆன்மீக பக்தர்களெல்லாம் இதை பலருக்கும் எடுத்து சொல்லி நேற்று கொடுக்கப்பட்ட அந்த ஜிபே எண்ணை தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்தவற்றை நீங்கள் கொடுத்து உதவினால் பெரும் பாக்கியம். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்தும் உடைய அருளால். அருணாச்சலா.